அரசு ரொம்ப தப்பு பண்ணுது. முதல்ல ஒரு அரசாங்கம் என்ன செய்யணும்னா, எல்லா மதத்துக்குமான அரசா அது நடந்துக்கணும் இல்லையா? எல்லாருக்கும் பொது மக்களை வந்து அது வந்து நல்லது செய்யணும். நீங்கள் ஒரு மதத்தை மட்டுமே நீங்கள் தொடர்ந்து வந்து குறி வச்சு அவங்கள இழிவுபடுத்துறதை வந்து நாங்கள் இந்த இந்த நேரத்தில் ரொம்ப வன்மையாக கண்டிக்கிறோம். அதை பக்தர்களோட உணர்வை புண்படுத்துறது வந்து இப்போ மட்டும் இல்லை, பல தடவை இந்த அரசாங்கம் பண்ணிகிட்டு இருக்கு. ஒரு உயர்நீதிமன்ற தீர்ப்பை ஒரு தமிழக அரசே மதிக்கலைன்னா அப்போது தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கை இந்த அரசு எந்த அளவுக்கு காப்பாற்றும்? எப்படி நம்புறது இந்த அரசை? மக்களுக்கு நல்லது செய்யணும்னு எப்படி நம்புறது? இந்துக்கள் எப்போவுமே நம்ம கோயில்லையோ நிறைய கோயிலை இடிச்சிட்டாங்க. அதிக அளவில் கோயிலை வந்து இந்த அரசு இடிச்சிருக்குது. அறநிலையத்துறை சார்பாக நீங்கள் எத்தனையோ கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணாலும் என்ன பிரயோஜனம்? பிரயோஜனமே கிடையாது. அதனால் நீங்கள் வந்து ஒரு முஸ்லீம் மதத்தில் அவங்களோட வழிபாட்டு முறையை இந்த அளவுக்கு நீங்கள் கிண்டல் பண்ண முடியுமா? ஒரு கிறிஸ்தவ மதத்தை வந்து நீங்கள் வந்து இழிவுபடுத்தி பேச முடியுமா? அவங்க சும்மா இருப்பாங்களா? ஆனால் இந்துக்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக்கிறேன், நம்ம மதத்தை எவ்வளோ இழிவுபடுத்தினாலும் கடவுள் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் அடுத்த வேலையை பார்க்கறதுக்கு நீங்கள் போகாதீங்க. ஏன்னா அந்த கடவுளுக்கே தான் சோதனை இந்த தமிழ்நாட்டில். அப்போ யார் எல்லாம் நம்ம ஒன்று கூடி நம்ம இதை சரி பண்ணணும்? இந்த இந்து மதத்தையும் சேர்த்து நல்லா பார்த்துக்கிற ஒரு அரசாங்கத்தை தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். ஸோ வரப்போகிற தேர்தலில் கொஞ்சமாவது இந்துக்கள் வந்து யோசிங்க. உங்களுக்கெல்லாம் வந்து எல்லாருமே சொல்கிறோம், பிரசாதத்தில் வந்து நிறைய உப்பு போட்டு கொடுக்கணும் கோயிலில். அந்த அளவுக்கு மந்தமாக இருக்காதீங்க. எவ்வளோ ஒரு பெரிய பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்துக்கள்லாம் விழிப்படைய வேண்டிய நேரம் இது. நீதிபதியே சொல்லியிருக்கிறாரு, தீபத்தூணில் விளக்கேற்றுங்க, 100 வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்குது. அது வந்து ஆதாரப்பூர்வமாக அவங்க நிறைய அறிக்கையை சமர்ப்பித்து தான், அவங்க வந்து ஆதாரத்தை சமர்ப்பித்து தான் ஒரு இந்து முன்னணி வந்து பக்தர்கள் சார்பாக ஒரு கேஸ் போட்டு ஜெயிச்சிருக்கிறோம். அப்போ அந்த விளக்கேற்றுறதுல என்ன பிரச்சனை? என்னைக்காவது இந்துக்கள் வந்து மதக்கலவரம் பண்ணியிருக்கோமா? இந்துக்கள் வந்து அடுத்த மதத்தை கூட மதிக்கிறவங்க. நீங்கள் ரோட்டில் போகும்போது ஒரு இயேசுநாதரை பார்த்தா உடனே கும்பிட்டுருவாங்க இந்துக்கள். ஆனால் கிறிஸ்தவர்கள் அந்த மாதிரி இந்து கோயிலை பார்த்தா அந்த மாதிரி ஏதாவது வழிபடுற மாதிரி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கிடையவே கிடையாது. நாங்கள் எந்த இதில் பிரசாதம் கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட்ருவோம். ஏன்னா பக்தர்களாக நாங்கள் வந்து எல்லாமே கடவுள்னு நினைக்கிறோம். கல்லை கூட கடவுள்னு நினச்சி நாங்கள் கும்பிடுவோம். அப்படிப்பட்ட நாங்கள் மதக்கலவரம் பண்ணுவோமா? முதல்ல அந்த இடத்துல எந்த பிரச்சனையுமே இல்லையே. எல்லாரும் ஒரு அண்ணன் தம்பியாக தானே பழகிட்டு இருக்கிறோம். பிரச்சனை வரும், பிரச்சனை மதக்கலவரம் தான் வரணும்னு யார் எதிர்பார்க்குறா? எனக்கு தெரிஞ்சு தமிழக அரசு தான் எதிர்பார்க்குதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவங்க வந்து அந்த தீர்ப்பை கூட மதிக்காமல் அவங்களால முடிஞ்ச எல்லா வேலையும் பண்ணுறாங்க. ஒரு தீபம் ஏற்றுனா 24 மணி நேரம் அழகாக முருகப்பெருமானுக்காக எரிஞ்சு குளிர்ந்து போயிடும். அது பக்தர்களோட மனசும் குளிர்ந்து போயிடும். ஆனால் பக்தர்களோட மனசை கொதிக்க வைக்கிறதே இந்த தமிழக அரசு தான்.